omsairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, எல்லாமே அவரே என்றிரு, எல்லாமே நானே என்றிரு, எல்லாமே என்னுடைய செயலே என்று ஒவ்வொரு செயலையும் நீ செய்து பார். எல்லாம் அவன் செயல் என்று சொல்வதில் ஆழ்ந்த பொருள் இருக்கிறது. அதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் நீ. எல்லாம் அவன் செயல் என்பது உளவியல் ரீதியாக நம்மை பக்குவப்படுத்துவதாகும். இதை புரியாதவர்கள்தான் ஏடாகூடமாக கேள்வி கேட்கின்றார்கள். எல்லாம் அவன் செயல் என்றால் கொலை கொள்ளை நடப்பதும் அவன் செயலா என்று கேட்கின்றீர்களா? அப்படி கிடையாது. இப்படி கேட்கின்றவர்களை நாம் இகழவும் கூடாது. காரணம், அவர்களுக்கு இதன் தத்துவம் புரியவில்லை என்று அர்த்தம். புரியவில்லை என்பதை விடவும் தெரியவில்லை என்று சொல்லலாம். தெரியவில்லை என்பது நம்முடைய அறியாமை. அறியாமை உள்ளவர்கள் மீது நாம் பரிதாபப்படத்தான் வேண்டுமே தவிர அவர்கள் மீது கோபப்பட்டு சுடு சொல்லை வீசக்கூடாது. நான் எனது என்பது அகம்பாவத்தின் வெளிப்பாடு. நான் எனது என என்னுடைய அகம்பாவத்தை வெளிக்காட்டுவதுதான் மிகவுமே கொடூரமானது. அகம்பாவம் நம்மை என்றுமே நல்வழியில் செலுத்தாது. ஞான தெளிவு பெறுவதற்காக முனிவர் ஒருவரிடம் ஒரு மன்னன் சென்றான். நான் இந்த நாட்டின் மன்னன் வந்திருக்கின்றேன், எனக்கு ஞான தெளிவு பெற விரும்புகின்றேன் என்றான். அதற்கு அந்த முனிவர், ஞான தெளிவு பெற வேண்டுமானால் நான் செத்த பிறகு வா என்றார். நீங்கள் செத்த பிறகு வந்து நான் யாரிடம் ஞானம் கேட்பது என்று கேட்கிறார் மன்னன். நான் என்பது என்னை அல்ல, உன்னை. புரியவில்லையா சாமி? உன்னிடமுள்ள நான் என்ற அகம்பாவம் செத்த பிறகு நீ வா என்று சொன்னேன் என்றார் முனிவர். மன்னனுக்கு அப்போது புரிந்தது. நான் எனது என்ற செருக்கு அழியாதவரை ஞான தெளிவு யாராலும் பெற முடியாது என்பதை உணர்ந்து விட்டார் மன்னர். எனவே நான் என்ற செருக்கு அழிய வேண்டுமானால் எல்லாம் அவன் செயல் என்று இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எல்லாம் அவன் செயல் என்பது நம்மை சரியான பாதையில் எல்லா வகையிலும் வெற்றி பாதையில் செலுத்தக்கூடிய ஞான சூத்திரம் அது. இதன் பொருளை புரிந்து கொண்டவர்களுக்கு இது நிச்சயம் விளங்கும். ஒரு செயலை செய்கின்றோம், அதில் வெற்றியும் கிடைத்து விடுகிறது. அது நமக்கு கிடைத்த வெற்றி, நம்மால் கிடைத்த வெற்றி, நமது உழைப்பால் நமது முயற்சியால் கிடைத்த வெற்றி, நம் அறிவாற்றலால் கிடைத்த வெற்றி என்று எண்ணும்போது உள்ளத்தில் மகிழ்ச்சி பிரவாகம் எடுக்கிறது. மகிழ்ச்சியில் உள்ளம் துள்ளி குதிக்கின்றது. இதுவே இன்னொருவர் முயற்சியால் இன்னொருவரின் அறிவாற்றலால் கிடைத்த வெற்றி, இன்னொருவர் உழைப்பால் கிடைத்த வெற்றி என்றால் நம் மனம் மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்காது அல்லவா? அது போலத்தான் தோல்வியும். ஒரு முயற்சியில் செயலில் தோற்றுவிட்டோம் என்றால் உடனே நாம் துவன்று விடுகிறோம் என, முயற்சி வீணாக்கி விட்டதே என, நாம் பலனிழந்து போய்விட்டோமே என்று நம்முடைய மனமானது வருந்தி கொண்டே இருக்கும். என் அறிவாற்றல் என்னாவது, இப்படி தோற்றுவிட்டேனே என்று மனம் சோர்வடைந்து போவோம்.
வெற்றியில் மகிழ்ச்சியும் தோல்வியில் விரக்தியும் எதனால் ஏற்படுகிறது தெரியுமா? செய்தது நாமே என்று கருதுவதால் தானே. அடுத்தவர் செய்தது என்றால் வெற்றி தோல்வி எல்லாம் நம்மை பெரிதாக பாதிக்காது. அதனால்தான் எல்லாம் அவன் செயல் என்றார்கள். நம்மை ஆட்டுவிப்பவனும் அவர்தான், நம்மை ஆட்டுவிக்கும் கருவியும் அவர்தான், மின்சாரமாக இருந்து இயக்குவதும் அவர்தான். இதில் வெற்றியோ தோல்வியோ எல்லாமே அவரை மட்டுமே சேரும். இதில் நாமெல்லாம் ஒன்றுமே இல்லை. இதில் நாம் ஒன்றுமே கிடையாது என்பதை நாம் அறிய வேண்டும். செயல் மட்டும்தான் நம்முடையது, முடிவோ அவருடையது. எனவே வெற்றிக்கோ தோல்விக்கோ சொந்தக்காரர் நாம் இல்லை என்று சொல்லிக் கொள்ள வேண்டும். வெற்றியோ தோல்வியோ அது நமது இல்லை என்று எண்ணிக்கொள்ள வேண்டும். அவனுக்கே சொந்தம் எல்லாமே என நாம் கருதிவிட்டால் வெற்றியில் துள்ளி குதிக்கப் போவதும் கிடையாது, தோல்வியில் துவண்டு போவதும் கிடையாது. நம்முடைய மனமானது சமநிலையில் எப்பொழுதுமே இருக்கும். மகிழ்ச்சியிலோ சோகத்திலோ எடுக்கும் எந்த முடிவும் சரியானதாக இருக்காது. அப்போது நாம் எடுக்கும் முடிவு நம்மை வெற்றி பாதையிலும் அழைத்துச் செல்லாதது. எல்லாமே அவனுடைய செயல் என்று இருக்கும்போது வெற்றியில் துள்ளாமலும் தோல்வியில் துவளாமலும் நாம் இருப்போம். அப்போது நம் மனம் சமநிலையில் இருக்கும் அல்லவா? நம் மனம் சமநிலையில் இருக்கும்போது எடுக்கப்படும் முடிவுகள் மட்டுமே சரியானதாக இருக்கும். நம் வாழ்க்கையும் சிறப்பானதாக இருப்பதற்கு அந்த முடிவே சரியானதாக இருக்கும். என்னுடையது என்று எதுவும் இல்லாத தன்மைதான் இறையினுடைய அருகாமை. ஆசை அறுத்தால் தன்னுடையது இது என்கின்ற தன்மை போய்விடும். தன்னுடையது இது என்கின்ற தன்மை இல்லாத போது சகலமும் இங்கு கடவுள் வரம் என்று ஒருவர் தெல்ல தெளிவாக புரிந்த போது வாழ்க்கையே வேறாகிவிடும். அங்கு துக்கமும் இல்லை, மகிழ்வும் இல்லை. ஒரு பூரண அமைதி, தெல்ல தெளிவான அமைதி ஏற்பட்டு விடுகிறது. தத்தி தாவும் மனசு இது. சந்தோஷமாக வைத்துக் கொள்ளுங்கள். எல்லாமே அவனுடைய செயல் என்று இருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கைக்கு எது நல்லதோ அவர் கண்டிப்பாக கொடுப்பார்.